பொதிகை ஈஸ்வரா, பொதிகை ஈஸ்வரா, உன்னை காண வந்தேன். உன்னை கண்ட அழகிலே என்னை மறந்து நின்றே, நான் என்னை மறந்து நின்றேன். பொதிகை ஈஸ்வரா, பொதிகை ஈஸ்வரா, உன்னை காண வந்தே. நாங்கள் கேட்ட வரத்தை அள்ளி கொடுக்கும் பொதிகை ஈஸ்வரா, புண்ணியாபுரத்தில் அமர்ந்து இருக்கும் பொதிகை ஈஸ்வரா, நாங்கள் ஆடி பாடி உன்னை அழைப்போம். பொதிகை ஈஸ்வரா, நீ அம்மையப்பனாக காட்சி தருவாய். பொதிகை ஈஸ்வரா, பொதிகை ஈஸ்வரா. இந்த பொதிகை ஈஸ்வரன் பாடல் நானே எழுதி பாடியிருக்கேன். எல்லோரும் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். செங்கோட்டை ராஜம்மாள். நன்றி, வணக்கம்.